வணக்க நண்பர்களே தன்னோட மனைவியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவம் சொல்ல ஆரம்பித்து இந்த ஆடி முடிஞ்ச ஒரு வருஷம் ஆகுது ஏன்னா போன வருஷம் ஆடி பெருக்குக்கு தூரி ஆடிட்டு பூப்பறிக்க போனவலை அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராரு அவர் மட்டும் கிடையாது அன்னைக்கு தான் அந்த ஊர்க்காரங்களும் பரமசிவம் பொண்டாட்டியை கடைசியாக பார்த்தது அதுக்கப்புறம் யாரும் வந்து பார்க்கவே இல்லை போகும்போது பச்சை நிற சேலை அத்தனை உற்சாகமாக வந்து தெரிஞ்சா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க ஆனால் அடுத்த நாள் ஊர் பூராவும் தேடி பார்த்தாச்சு ஊருக்கு அக்கம் பக்கமும் தேடி பார்த்தாச்சு குளம் குட்டை வாய்க்கால் வரப்புன்னு சொல்லிட்டு எல்லா சுற்று வட்டாரத்துலேயும் தேடி பார்த்தும் கிடைக்கவே இல்லை பரமசிவத்தோட ஒய்ஃபு இப்போ துளி கூட அடையாளமே கிடைக்கல புரட்டாசி வரைக்கும் பரமசிவம் முகம் வந்து இருண்டு தான் கிடந்தது அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் அலட்டிக்காத மாதிரி தெரிஞ்சிச்சு அப்பப்போ என்ன சார் இப்படி ஆகிப்போச்சு என்னங்க இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு உச்சை அப்படின்ற ஒரு வார்த்தையோட நிப்பாட்டிவார் அதோட சரி அதுக்கப்புறம் எதுவும் செய்கிறது இப்போ பரமசிவத்தை உங்களுக்கு தெரியாது இல்லையா உள்ளூர் பன்னாடி பரம்பரை பரம்பரையாக ஊருக்குள்ளே நல்ல மரியாதை இருக்குது வெள்ளையன் சொல்லியமாக தான் சுற்றுவார் ஆனால் வெளிச்சோழிக்காரரு எப்போ பார்த்தாலும் வெளியிலே போயிட்டு இருப்பார் வீட்டில் தங்க மாட்டார் குளத்து பிரச்சனை வாய்க்கால் பிரச்சனை புருஷம் பொண்டாட்டி தகறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் விடாமல் சுற்றிக்கிட்டே இருப்பார் பஞ்சாயத்துக்கு அதுதான் அவருடைய முக்கியமான வேலையே இப்போது சுந்தராய்களுக்கு வருத்தம் இந்த சுந்தராயா வேறு யாரும் இல்லை பரமசிவத்தோட காணாமல் போன மனைவி தான் அட்டகாசமான அழகுக்காரி தெருவில் நடந்து போனாவே கிழக்கட்டையிலிருந்து ஆம்பளைங்க கண்களும் தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படி ஒரு அழகான பொண்ணு அவள் இப்போது கா கிலோ கொத்து சாவியை இடுப்பில் சொருகி இருப்பாள் சொருகிய சாவியை புடைய கீழே இழுத்து லாவகத்தில் விடையோட கண்களில் சொருகும் ஆனால் ஒரு பயோட வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வார்த்தை வச்சிக்க மாட்டான் நல்ல அருமையான பொண்ணு யார் கூடயும் வந்து பேச்சுவார்த்தை பேசவே மாட்டான் ஊருக்குள்ளே அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு நல்ல மரியாதை இருக்குது முர மாசம் பசங்க வேறு குழந்தனா யாராவது முற உள்ள ஆளுங்க வந்து கிண்டல் அடித்தா கூட வெடுக்குன்னு வந்து அந்த ஆளுங்கள்ட்ட பேசிவிட்டு அங்கேருந்து தூரமாக போயிடுவான் இது பரமசிவத்துக்கு நல்லாவே தெரியும் தன்னோட பொண்டாட்டி ரொம்ப ரொம்ப நல்லவ யாருக்கிட்டையும் எந்த வந்து தப்பான காரியத்திலையும் ஈடுபட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவத்துக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை இருக்கும் தன் பொண்டாட்டி மேலேயே ஆனால் இப்போ ஒரு சந்தேகம் ஒன்று ஒன்று இருக்குது என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுந்தராயா வந்து காணாம போனதுலேருந்து ஊருக்குள்ளே ஒரு பேச்சு உண்டு ராமசாமி தான் அவளை கூட்டிகிட்டு போய் எங்கோ தங்க வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க அவளுக்கும் அவருக்கும் என்ன தொடுப்பு உண்டு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா இப்போது கிருஷ்ணனோட மளிகை கடைக்கு இடுப்பை ஆட்டி ஆட்டிட்டு நடக்கும்போது எதிரே நடப்பவங்க வந்து பார்த்திங்கன்னா ராமசாமியை பார்த்தா மட்டும் அருகம்புள்ள அளவுக்கு வந்து லைட்டாக அந்த பொண்ணு சிரிக்கும் மற்ற யாரை பார்த்தாலும் சிரிக்காது அதனால தான் இந்த சந்தேகமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க ஆனால் இப்படி நாட்கள் நகர நகர ஊருக்குள்ளே வேறு மாதிரி பேச்சே ஆகிடுச்சி இதனால் பரமசிவம் காதும்படி ஆனால் யாரும் பேச மாட்டாங்க இப்போது ராமசாமியை பற்றி உங்களுக்கு தெரியுமா ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாவே அந்த ஊருக்குள்ளே அப்படி ஒரு மரியாதை இருக்கும் ஏன்னா இங்கே அந்த ராமசாமியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நிலச்சிருக்கும் எல்லாரும் ராமசாமி மேல அப்படி ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் வச்சு ராமசாமியை பார்த்தாலே கையெடுத்து கும்பிட்டு நீங்களா வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மரியாதை கொடுப்பாங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மனுஷன் இப்போ ராமசாமிக்கு கல்யாணம் ஆகவே இல்லை நாற்பது வயசாகி போச்சு நம்ம ராமசாமி இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா தனி கட்டை தான் கேரளா பக்கமாக போனால் செவசெவன் ஒரு பிள்ளையை கட்டிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில புரோக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி பார்த்தாங்க ஆனால் ராமசாமி அதுக்கு ஒத்துக்கவே இல்லை கருப்போ எழுப்போ என் சாதியில் தான் வந்து நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு ஆன வரைக்கும் சொல்லி பார்த்தாங்க மனுஷன் அசரை கூட இல்லை எத்தனை நாளைக்கு தான் வந்து தொங்குவாங்க இப்போல்லாம் அவர் திருமணத்தை பற்றி யாருமே பேசுறது கிடையாது ராமசாமி சட்டை போடாமல் தான் பாதி நாள் திரிவார் சிலத்த வேப்ப மரத்தை குறுக்க அறுத்தது மாதிரியான நெஞ்சு களை வெட்டில் இருந்து பாத்தி கட்டுற வரைக்கும் அத்தனை வேலை செய்யும் இழுத்து போட்டு செஞ்சதில் எக்கு தப்பாக வளர்ந்து கிடக்குது போல குழந்தையா முறை பெண்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் பார்க்கும்போதெல்லாம் எதையாவது சொல்லி சொல்லுவாங்க துணித்தப்படை கல்லக்கானோம் மச்சான மல்லாக்கை போட்டு நாலு தப்பு தப்பானும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆனால் அதுக்கு யார் வேணால் என்ன வேணாலும் பேசுங்க நானாக அதுக்கெல்லாம் மசீர ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏறு கூட பார்க்காத ஒரு மனுஷன் எத்தனை பொண்ணுங்க கலைச்சாலும் அந்த பொண்ணுங்களையும் வந்து ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாப்பு இப்படி ஒரு நல்ல ராமசாமிக்கும் அதே மாதிரி நம்ம பரமசிவத்தோட பொண்டாட்டிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே அந்த பேச்சு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் முன்னாடியே ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அதாவது எல்லாத்துக்கிட்டையும் எடுக்குன்னு சொல்லி பேசுகிற நம்ம ராமசாமியோட மனை பரமசிவத்தோட மனைவி ராமசாமியை பார்த்தா மட்டும் லைட்டாக வந்து வைக்கப்பட்ட சிரிப்பாக அந்த ஒரு சிரிப்பு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் உண்மையிலுமே இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு நினச்ச நினப்ப வந்து கொண்டவங்க தான் இப்போது ராமசாமி கேரக்டரும் அவரை பார்க்கும்போது சுந்தராவோட கேரக்டரும் அந்த சிரிப்புக்கும் ஊருக்குள்ளே சுற்றி வதந்திக்கு பெட்ரோல் ஊத்திச்சு இந்த வதந்தியில் எத்தனை தூரம் உண்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல போறாமக்காரங்க கூட கிளப்பிட்டுருக்கலாம் ஆனால் நெருப்பில்லாமல் போகையுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்கல்வி கேட்டால் அதுக்கு ஏங்கிட்ட பதில் கிடையாது இந்த சேதி பரமசிவம் காதுக்கு போனதா தெரியல அப்படித்தான் மற்றவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆனா அவர் அவ்வளோ சாதாரணமாக அந்த விஷயத்த விடமாட்டார் விவகாரம் இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் சுந்தராயா காணாமல் போனது நடந்தது இப்போ அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவத்திட்ட துக்கம் விசாரிக்க வந்தவங்களோட சேர்ந்து ராமசாமியும் வந்திருந்தார் மற்றபடி ராமசாமி பெருசாக ஒன்றும் அலட்டிக்கல சுந்தராயா குன்னத்தூர்ல காரை வீட்டில் குடி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்தியூரில் செங்கல் சூழல இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனால் யாரும் அதை பார்க்கல இதெல்லாம் காத்து வாக்கலை வந்த செய்தி தான் ஊருக்குள்ள செய்தி தாறு வந்த வேகத்துல பரவுது அதுக்கு காரணமும் இருக்குது போன வருஷம் மழை பொஞ்சுது அதனால் ஊருக்குள்ளே ஒரு வருஷம் விவசாயமே இல்லை வறண்டு கிடந்த வாய்க்கலுக்கு சுந்தராயா விவகாரம் தான் வெத்தலை பார்க்கா மாறி இருந்தது தென்னைக்கு தென்ன உக்காந்துக்கிட்டு சுந்தராயா அங்கே போயிட்டா அவனை திருப்பிட்டா இவனை திருப்பிட்டான்னு சொல்லி பேச்சே தான் அடிபட்டுக்கிட்டு இருந்தது முக்கியமாக ராமசாமியை குறிய வச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் இவங்க ரெண்டு பேருமே நல்லவங்க அப்படின்றது ஊர் மக்களுக்கும் தெரியும் இப்படி இருந்தும் வந்து அந்த புகைச்சலை ஆரம்பித்து விட்டு இன்றைக்கி கொழுந்து விட்டு எரிஞ்சிகிட்டு இருக்குது என்ன தான் வறட்சி வந்தாலும் சில்லாங்காட்டு கிணத்துல மட்டும் தண்ணி வற்றியதே இல்லை அது பாலு நூறு அடி ஆழம் இருக்கும் எட்டி பார்க்க கூட வந்து பயப்படுவாங்க போன வருஷம் அப்படித்தான் கிணத்துல தண்ணி இருந்துச்சு ஆனா பரமசிவம் விவசாயம் செய்யல பொண்டாட்டி போன துக்கம் ஒரு பக்கம் என்ன ஆனால் ஊரே காஞ்சி கிடக்குது எனக்கு மட்டும் என்ன வெல்லாமல் வேண்டுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு அதனால அவர் தோட்டமும் குறையாதான் கிடந்தது ஆனால் இந்த வருஷம் நிலம மாறிடுச்சு நல்ல மழை பவானிசாகர் ஆணையிலையும் நீர்மட்டம் ஐம்பது அடியை தாண்டி விட்டுச்சான் தடப்பள்ளியில் பாசனத்துக்குன்னு சொல்லி தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க ஊருக்குள்ளே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் ராமசாமி மொதல் ஆளாக விவசாயம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க அதுதான் வழக்கமும் கூட விடிஞ்சு விடியாமலும் கோணத்தை கட்டிக்கிட்டு சேரோட வயலில் இறங்குவார் ஆனால் இந்த முறை ஆளை காணும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு அவர் வயலில் மட்டும் காஞ்சி நடந்தது முடிவு செஞ்சுட்டாங்க சுந்தராயரோடு கம்பி நீட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்படி போயிட்டு இருக்கும் பரமசிவம் தன்னோட வீட்டுக்குள்ள அந்த பழைய நினைவை நினைச்சு பாக்குறாரு சோ உண்மை இதுதான் என்ன நடந்துச்சு சுந்தரையா காணாம போனாலா இல்ல ராமசாமி தான் ஈத்துட்டு போனானா எல்லா உண்மையும் இந்த இப்போ வந்து தெரிஞ்சுக்குவீங்க இப்போ நம்ம பரமசிவம் யோசிச்சு பார்க்கறாப்புல சுந்தரையா காணாமல் போனதுக்கு முந்தின வாரம் தூக்கு வாராமல் புரண்டு படுத்துக்கிட்டு இருந்தாப்புல பரமசிவம் அப்போ வீட்டுக்குள்ளே சுந்தரையா இல்லாத கவனிச்சிடுறாரு சுந்தரையா தூங்கிக்கிட்டு இருந்தாள் ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அவள் இல்லையே எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக பரமசிவத்துக்கு அத்தனை சாமர்த்தியமாக தூக்கம் வராது இடியோ இறங்கினாலும் அசையாமல் கிடப்பார் அதுதான் சுந்தரையாளுக்கு வசதியாக போயிடுச்சு ராமசாமியை தொண்டுப்பட்டிக்கு வர சொல்லிடுவா போல காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் பூனைக்குட்டி கணக்காக உள்ளே வந்து படுத்துக்குவாள் அன்னைக்கும் ஒரு நாள் இல்லாத திருநாளா பரமசிவம் எதுக்கோ எழுந்திருச்சுட்டார் நல்லா மரக்கட்ட மாதிரி படுத்து தூங்குவார் அன்னைக்குன்னு பார்த்து எழுந்திரிச்சு எங்கே சுந்தராயாவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே தேடி ஒரு சமையல் அறையில் போய் பார்க்கும்போது அந்த தொண்டுப்பட்டியில் படல் அசைஞ்சிக்கிட்டு இருந்தது ஏதோ நடக்குதுன்னு சொல்லி மோப்பம் முடிச்சி போது தான் அங்கே போய் நடந்துகிட்டு பார்த்த உடனே சம்மா கோவம் வந்துருச்சு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ராமசாமி நிதானமாக வேட்டியை சரி செஞ்சவாறு வெளியில் போனார் தொண்டுப்பட்டிக்கு வெளியே வந்தவன் பார்த்தீங்கன்னா சுந்தராயா கீழே இழுத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவத்துக்கு கால் நடுங்கி போயிடுச்சு அப்படியே அதுக்கப்புறம் சேலையை சரி செஞ்சுக்கிட்டு எடுத்து சுருட்டிக்கிட்டு சுந்தரையா வாய் நிறைய சிரிப்போட வெக்கத்தோட வீட்டுக்குள்ளே வந்து எதுவும் தெரியாத மாதிரி படுத்துக்கிட்டான் இதுக்கப்புறம் தான் காணாமல் போனது நடந்துச்சு காணாமல் போனதெல்லாம் போகல அவள் என்ன நடந்துச்சு அப்படின்னா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பூப்பறிக்கு போயிட்டு தனியாக தான் ஊருக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்தாள் ஊரே ஒன்றா வரும்போது இவன் மட்டும் தனியாக வர்றா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரமசிவத்துக்கு செம்ம கோவம் ராமசாமி கூட சுற்றி திரிஞ்சிட்டு என்னை ஏமாத்திட்டு இருக்கல்ல உன்னை நான் சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு படுத்து தூங்கிட்டு இருந்த மேலே குறவல மீது காலை வச்சு மிதித்து கொண்டுட்டார் பரமசிவம் இப்போது அவர் மிதித்த மிதியில அவளால் பெருசாக ஒன்றும் கத்த முடியல அதுக்கப்புறம் அவள் செத்தே போயிட்டா அப்படியே கத்தினாலும் தோட்டத்துக்கு வெ வெளியில் வீடு இருப்பதால வெளியாட்களுக்கு காதில் விழுவுறதுக்கு வாய்ப்பே இல்லை இப்போது பரமசிவம் மிதித்த மிதியில் அதுக்கப்புறம் செத்து போகும்போது அதுக்கப்புறம் அவளை என்ன பண்ணிட்டாங்கன்னா துணியை கிணி எல்லாத்தையும் உருவிட்டு நிர்வாணமாக்கி ஒரு மூட்டையில் சுற்றி அந்த குடம்ப தூக்கி கொண்டு போயிட்டு நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா அந்த பாலடைஞ்ச கிணறு அந்த பாலடைஞ்ச கிணத்துக்குள்ளே கல்லோடு சேர்த்து அவளை நைலான் கயரில் கட்டி உள்ளே உருட்டி விட்டுறாரு பரமசிவம் இப்போது தள்ளி விடும்போது கொஞ்சம் அழுகையும் வருது எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம் நம்ம நம்பிக்கையை எல்லாமே வீணாக்கிற மாதிரி இப்படி பெண் பண்ணிட்டாலே ஊருக்குள்ளேயும் நல்ல பேர் இருந்தது என்கிட்டையும் நல்ல பேர் இருந்தது ஆனால் யாருக்கு தெரியாத இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கே கோவரமாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கொன்னுட்டாப்புல இப்போ ஒரு வருஷம் ஆச்சு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா வயல்வெளியில் அவர் தான் முன்னே இறங்கி வேக பார்ப்பார் ஆனால் இன்னைக்கு ராமசாமியோட வயலை வந்து காஞ்சி போய் கிடக்குது அவருடைய வயலில் வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமியும் அதே கணத்துல தான் இப்போ ஒரு வாரமாக கடந்துக்கிட்டு இருக்காப்ல இப்போ புரிஞ்சிருக்கும் ராமசாமியும் ஆளை காணோம் சுந்தராயாவும் ஆளை காணோம் பரமசிவம் மட்டும்தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது இதுதான் ஸோ வாழ்க்கையில் தப்பு செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தெரியாமல் இருக்காது பல நாள் திருட ஒரு நாள் மாட்டுவோம் அப்படின்றதுக்கு இந்த ஸ்டோரி ஒரு உதாரணமாக இருக்கும் கண்டிப்பாக நீங்களும் இதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதனால் தப்பு செஞ்சீங்க அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் மாட்டியே தீருவீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்